தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே சேண்டாக்கோட்டை ஸ்ரீ கதிராளம்மன் கோயில் ஆனி பெருந்திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களே தேரை சுமந்து செல்லும் தூக்குத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தென்னவன் இணைந்திருக்கிறார். வணக்கம் தென்னவன், இந்த விழாவுடைய சிறப்பம்சம் என்ன, முழு விவரம்?
வணக்கம் கனிமொழி. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த சேண்டாக்கோட்டை, மாளியக்காடு, காசாங்காடு, அக்கரை வயல் ஆகிய 4 கிராமங்களை சேர்ந்த மக்கள் தொன்று தொட்டு வழிபட்டு வரும் தெய்வம் ஸ்ரீ கதிராளம்மன் கோயில். அந்த கோயிலானது அக்கரை வயல் பகுதியில் உள்ளது. இந்த கோயிலில் ஆண்டுதோறும்